அடுத்தாப்புல முதல் கட்டமான தொடக்கம் தான் நமக்கு இது. இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் போக போக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே வருவாங்க. இதே ஸ்ட்ரைக் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்க நடத்தணும். மாணவர்கள் எல்லாரும் வெளியே வந்தாங்க. முதல் நாள் கம்மியா இருந்துச்சு. இப்போ முதல் நாள் நம்மளோட எண்ணிக்கையிலே அதிகமா இருக்குது. ரெண்டாவது நாளுக்கான போராட்டங்கிறது தொடரும், மூன்றாவது நாளும் தொடரும். ஃபீஸை எப்போ கம்மி பண்றாங்களோ அது வரை போராட்டம் தொடர்ந்தே தீரும் அப்படிங்கிறத இந்திய மாணவர் சங்கம் தூத்துக்குடி மாவட்ட குழு சார்பாக உங்க எல்லாத்துக்கிட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காமராஜர், காமராஜர் பெயரிலே நடந்து வரும்
பெயரிலே நடந்து வரும் ஊழலை கண்டிக்கின்றோம், ஊழலை கண்டிக்கின்றோம்.
ஊழலை கண்டிக்கின்றோம், ஊழலை கண்டிக்கின்றோம், திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு.
காமராஜர் கல்லூரி,
காமராஜர் கல்லூரி
நிர்வாகமே திரும்ப பேரு,
நிர்வாகமே திரும்ப பேரு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
போராட்டம் வெற்றி அடையும்,
போராட்டம் வெற்றி அடையும்,
போராட்டம் வெற்றி அடையும்,
போராட்டம் வெற்றி அடையும்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அசர மாட்டோம், போராடுவோம், போராடுவோம்,
அஞ்ச மாட்டோம், அசர மாட்டோம். போராடுவோம், போராடுவோம்.
ஏழை எளிய மாணவர்களின்,
ஏழை எளிய மாணவர்களின்,
ஏழை எளிய மாணவர்களின்
ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கனவை சிதைக்கும் வகையில், கல்வி கனவை சிதைக்கும் வகையில்
கல்வி கனவை சிதைக்கும் வகையில், கல்வி கனவை சிதைக்கும் வகையில், நடந்து வரும், நடந்து வரும்,
நடந்து வரும், நடந்து வரும்.
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே,
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே.
துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, விடமாட்டோம், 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 SFI நாங்கள் விடமாட்டோம், SFI நாங்கள் விடமாட்டோம், போராடுவோம், போராடுவோம்,
துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். SFI நாங்கள் விடமாட்டோம், SFI நாங்கள் விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை, வெற்றி கிடைக்கும் வரை, போராடுவோம், போராடுவோம், திரும்ப பெறு, திரும்ப பெறு,
போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிடைக்கும் வரை, வெற்றி கிடைக்கும் வரை. போராடுவோம், போராடுவோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, அதிக கல்வி கட்டணத்தை, அதிக கல்வி கட்டணத்தை, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஏழை எளிய மாணவர்களின், ஏழை எளிய மாணவர்களின், கல்வி கனவை சிதைக்கும் வகையில், கல்வி கனவை சிதைக்கும் வகையில், நடந்து வரும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மாணவருக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், கல்விக்கான போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், இன்குலாப் சிந்தாபாத், SFI சிந்தாபாத், இன்க்லாப் சிந்தாபாத்.
அதிக கல்வி கட்டணத்தை, அதிக கல்வி கட்டணத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை எளிய மாணவர்களின், ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கனவை சிதைக்கும் வகையில், கல்வி கனவை சிதைக்கும் வகையில் நடந்து வரும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மாணவருக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், கல்விக்கான போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். இன்குலாப் சிந்தாபாத், SFI இன்குலாப் சிந்தாபாத்.
SFI சிந்தாபாத்.
SFI சிந்தாபாத்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே.
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே.
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே.
காமராஜர் கல்லூரி நிர்வாகமே.
அதிக கல்வி கட்டணத்தை.
அதிக கல்வி கட்டணத்தை.
அதிக கல்வி கட்டணத்தை.
அதிக கல்வி கட்டணத்தை.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிடைக்கும் வரை.
வெற்றி கிடைக்கும் வரை.
வெற்றி கிடைக்கும் வரை.
வெற்றி கிடைக்கும் வரை.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. உங்களுக்காண்டி தான் ஒரு பெண் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல அவங்களோட கருத்தை கொஞ்சம் உள்வாங்குங்க. அவங்களோட மனநிலை என்ன, எப்படி இருக்கு அப்படின்னு.
நாங்க இப்படி ஒரு ஏழை காலேஜ்ல இதுலயே படிச்சிருக்க மாட்டோம். எங்களுக்கும் நிறைய படிக்கணும்னு ஆசைலாம் இருந்துச்சு. எங்களால எங்க பேக்ரவுண்ட் இல்லாதனால தான் நாங்களும் இப்படி ஒரு டிகிரியை சரி நம்மளால முடிஞ்ச ஒரு டிகிரியாவது படிப்போம், நம்மளால படிக்கணும், அதுக்காண்டி ஒரு ஏதாவது டிகிரியாவது படிக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். ஆனா இவ்வளவு ஃபீஸ் எப்படி வாங்கினாங்கன்னா எப்படி எங்களால கட்ட முடியும்? எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருமே கஷ்டப்பட்ட ஃபேமிலில இருந்து தான் வந்திருக்கோம். எல்லாராலையும் இவ்வளவு ஃபீஸ் கண்டிப்பா கட்ட முடியாது. எங்க குறைக்கிற வரைக்கும் நாங்க கண்டிப்பா இந்த இடத்துல இருப்போம். குறைக்கிற வரைக்கும் நாங்க கண்டிப்பா போராட்டம் தான் இது பண்ணிட்டு தான் இருப்போம்.
மாணவர்கள் நீங்க சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறதுல ஃபீஸ் ஹைக் பண்ணாம குறைச்சா மட்டும்தான் போராட்டத்தை கைவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு ஆதரவா எப்பவும் இந்திய மாணவர் சங்கம் தூத்துக்குடி மாவட்ட குழு எப்பவும் ஆதரவா இருக்குங்கிறத இந்த போராட்டம் வாயிலாக தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஃபீஸ் ஹைக் பண்ணியிருக்கிறாங்க, அதுல உங்களோட கருத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க முத கட்டமா உங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லுங்க. உங்க பெற்றோர்களுக்கு காலேஜ் மேனேஜ்மெண்ட்ல இருந்து போன் பண்றாங்க அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க. யாரோ ஒருத்தன் வந்து எங்க அப்பாட்ட பேசுறான் அப்படிங்கிறதுக்கும் என்னைய பெத்தெடுத்திருக்கிற தகப்பன்ட்ட நான் பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசம் ஒண்ணு இருக்குது. நீங்க வந்து பேசி உங்க வீட்டுல வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி என் ஃபீஸ்ல வந்து இவ்வளவு இருக்கு, இவ்வளவு இதுல இருந்து இப்படி கூட்டுறாங்க. ரோட்ல போற ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்களா நம்மளோட பெற்றோர்கள்? கொடுக்க மாட்டாங்க, யோசிப்பாங்க நம்ம ஏன் போடணும் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பொதுவான இது இத்தனைக்கும் ஒரு எய்டட் காலேஜ், எய்டட் காலேஜ்ல இவ்வளவு ஃபீஸ் கூட்டுறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி அவ்வளவு ஃபீஸ் கட்ட முடியும் அப்படிங்கிறத உங்க பேரண்ட்ஸ் கிட்ட தெளிவுபடுத்துங்க. மூணாவது, தூத்துக்குடி நகரத்துல ஒரு அரசு கலைக்கல்லூரி
வர போராட்டம் நடத்துவோம் உங்களுக்காண்டி. நீங்க நின்னா நாங்க நிப்போம். அதான் உங்களுக்கான பிரச்சனை. அது இல்லாம எங்க அம்மா ஆத்தா எல்லாம் தாலியை வித்து இந்த